Karthigai Deepam சீரியலை பிடித்திருந்தால் இந்த வீடியோவை மறக்காமல் லைக் செய்து கொள்ளவும். கார்த்திகை தீபம் சீரியலில் என்ட்ரி கொடுக்கும் பூர்ணிமா பாக்யராஜ். கார்த்திக் யார்? ரகசியம் உடையுமா? வாங்க வீடியோவை முழுமையாக காண்கலாம். மணமேடைக்கு வராததால் அனைவரும் என்ன செய்வதென்று தெரியாமல் குழப்பத்தில் இருக்கதான் ராஜராஜன் மாப்பிள்ளை காணோம், அவனை தேடி போவங்களையும் காணோம் என்று புலம்புகிறாராம். நல்ல நேரம் வேரம் முடியப்போகுது என்று சொல்லி பதற்றப்படுகிறாராம். அப்போதுதான் சாமுண்டீஸ்வரி கார்த்திகை அழைத்து, நீ மாப்பிள்ளைக்கு தோழன் தானே, நீயே இந்த வேட்டியை கட்டிக்கொள் என்று சொல்ல ராஜராஜன், பாட்டி, மயில் வாகனம் என அனைவரும் மகிழ்ச்சியில் அடைகின்றனராம். பின் தயக்கத்தோடு மேடைக்கு வரும் கார்த்திக் அந்த முகூர்த்த வேட்டியை வாங்கி கொள்கிறானாம். இந்த நேரம் பார்த்துதான் மகேஷ் அந்த இடத்திற்கு வந்து நிற்க, அப்போது சாமுண்டீஸ்வரி கல்யாண மண்டபத்தில் இல்லாமல் எங்கே போனீங்க என்று கேட்க, அவசர அவசரமாக வெளியில் சென்று இருந்தேன் என்றும் சொல்லி சமாளிக்கிறானாம் மகேஷ். அப்போது கார்த்திக் தன்னிடம் கொடுத்த அந்த வேட்டியை எடுத்து மகேஷிடம் கொடுத்துவிட்டு அந்த இடத்திலிருந்து செல்கிறாராம். அப்போதுதான் மாயா, என்னை ரூமில் அடைத்து வைத்தார்கள் என்று சொல்ல வேண்டியதுதானே, எதுக்கு அந்த விஷயத்தை மறைத்தாய் என்று மகேஷிடம் கேட்க, அப்போது மகேஷ் எப்போ பார்த்தாலும் இதையே சொல்லிட்டு இருந்தா சாமுண்டீஸ்வரி என்னை பற்றி என்ன நினைப்பாங்க, அதை மறைத்து விட்டேன் என்று சொல்கிறாராம். அப்போதுதான் அங்கு வரும் சந்திரலேகா, ஓகே உனக்கு இப்போ கூட ஒரு எண்ணம் இருக்கா, சாமுண்டீஸ்வரி நீ பார்ப்பதற்கு பேக்கு மாதிரி தான் இருப்பாள், ஆனால் உன்னை இந்த வீட்டுக்கு மாப்பிள்ளையாக ஏற்றுக்கிட்டாங்க, நீ பெரிய இவன் மாதிரி பேசாதே என்கிறாராம். அதனைத் தொடர்ந்துதான் மகேஷ் ரேவதியுடன் சேர்ந்து நடனமாடி போவதால் மாயாவிடம் சொல்ல இந்த பரமேஸ்வரி பாட்டிக்கு தெரிய வருகிறதாம். பாட்டி இதை தடுக்க ஒரு அரிப்பு வரும் இலையை பறித்து வந்து அதை மயில் வாகனத்திடம் கொடுத்து இந்த இலையை மகேஷ் சட்டையில் தேய்த்து விடும்படி சொல்ல அவனும் மகேஷின் சட்டையில் அந்த இலையை தேய்த்து விடுகிறானாம். இப்படிப்பட்ட நிலையில்தான் அடுத்து நடக்கப் போவது என்ன என்று குறித்து இந்த கதைக்களம் உருவா என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கார்த்திக் யார் என்ற ரகசியம் தெரிய வருமா என்ற உண்மையை யார் சொல்வார் என்று அடுத்த கதைக்களம் உருவாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.